உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
பிரசாந்த் மருத்துவமனை நகரத்தில் முதன் முறையாக நான்காவது தலைமுறை வெலிஸ் ரோபோடிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 500 நோயாளிகளுக்கு முழங்கால் மூட்டு மாற்று ரோபோடிக் அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக மேற்கொண்ட முதல் மருத்துவமனையாகி பெருமை பெற்றுள்ளது. இம்மருத்துவமனையின் ரோபோடிக் முழங்கால் மூட்டு சிகிச்சை மையத்திற்கு தலைமை வகிக்கும் டாக்டர் ஆறுமுகம் மேம்பட்ட நான்காவது தலைமுறை வெலிஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 500 மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் என்ற மைல்கல்லை வெற்றிகரமாக கடந்திருக்கும் இந்தியாவின் முதன்மையான ஐந்து அறுவை சிகிச்சை நிபுணர்களில் ஒருவராக உயர்ந்திருக்கிறார்.
இந்த சர்ஜரி வந்துட்டு it is not to add life, it is to add more years to life. ஏன்னா people usually get it at their 50s, at their 60s, and they're unable to walk and they have severe knee pain. It severely affects your mobility to be an individual. உங்களால் தனியாக வந்துட்டு ஒரு சாப்பிட முடியல, குக் பண்ண முடியல, பாத்ரூம் போக முடியலன்னும் போது it is very difficult and embarrassing situation for many people. So we should give these people the strength to be individuals, to be themselves again. It is not about like we are going to the gym and building our body up to impress somebody else. அப்படி கிடையாது. பேசிக் திங்ஸ் பண்ணுறதுக்கு we need to improve our quality of life. அதுக்கு தான் வந்துட்டு most knee replacements are done. We people do it at 50, people do it at 80, but the end goal is the same. They should be individuals, they should do things on their own. So it is a request from our side to educate everybody that this is a technology which is available for early recovery and people can feel like themselves sooner again.
I started off doing robotic surgery 2 years back. I've done more than 500 joints. I think we're closing in on 600 now. We wanted to have it at 500, but because of my schedule and lack of time, we couldn't do it any earlier. So I am into a lot of teaching as well. The benefits of robotics shouldn't stop with just a few patients and by a few surgeons. That's the whole idea. So I am teaching not only in India but also in Southeast Asia. I travel to different countries and I teach senior as well as junior orthopedicians who are interested in taking up robotics to start robotics and take their baby steps towards the success. Well, 2 years back, patients were walking, they were very comfortable, but the comfort level with robotic surgery is a real game changer. 2 years back, if you see, my patients used to stay in the hospital for anywhere between 8 to 10 days post bilateral knee replacement. But nowadays, it is much, much shorter. முன்னாடி ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஹாஸ்பிட்டல் ஸ்டே கொஞ்சம் டியூரேஷன் லாங்கராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள்ல இருந்து 3 நாள் வரைக்கும் அவங்க ஸ்டே கம்மியாகுது. இப்போ என்னோட பேஷண்ட்ஸ் 5 நாள் அல்லது 6 நாள் தான் ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க ஆப்ரேஷன் முடிச்சுட்டு. அதுக்கப்புறமா அவங்க அதுக்குள்ளேயே அவங்கள நடக்க வச்சு, பாத்ரூம் போயிட்டு வர வச்சு, ரூம்குள்ளே நடக்கிறது, காரிடோரில் நடக்கிறது, படிக்கட்டு ஏறி இறங்குறது, குளிக்கிறது எல்லாமே பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு போகும்போது இண்டிபெண்ட்டாக தான் போவாங்க. அங்கே போகும்போது அவங்க யாரையும் தேடிட்டு ஹெல்ப்புக்கு யாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியமே ஏற்படாது. ஸோ இதுதான் இதோட அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லாமல் அலைன்மெண்ட். நான் எல்லாருக்கும் அட்வொகேட் பண்ணுறது என்னன்னா, movement is life. So இதுதான் என்னோட கேம்பெயின். இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, யங்ஸ்டர்ஸ் 20 வயசாக இருக்கட்டும், 25 வயசாக இருக்கட்டும், college goers or who are professionals who are starting their work, அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, keep yourself physically fit by regular exercises. So movement is life. அதே இது என்னோட பேஷண்ட்ஸ்க்கு என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து முட்டி தேஞ்சு போச்சுன்னு முடங்கி வீட்டில் இருக்காதீங்க. வந்து ஆப்ரேட் பண்ணணும்னா அந்த ஸ்டேஜ் 4 ஆர்த்தரைட்டிஸ் போயிடுச்சுன்னா ஆப்ரேட் பண்ணிட்டு திருப்பி ஆக்டிவா இருங்க. ஏன்னா for you also movement is life. நம்ம வந்து ஃபர்னிச்சரோ இல்லை ட்ரீயோ கிடையாது. ஒரே இடத்துல உட்காந்துட்டு நம்ம இங்கேயே இருந்தா போதும், வீட்டுக்குள்ளேயே இருந்தா போதும், நம்மளை சுத்தி எல்லாம் நடக்குன்ற அளவுக்கு இப்போ இல்லை. சொசைட்டியும் இப்போ எல்லாரும் ஃபாஸ்டா இருக்காங்க. யாருக்கும் டைமும் கிடையாது, யாருக்கும் உட்காந்து பார்க்கறதுக்கு நேரமும் கிடையாது. நம்ம ஆக்டிவா இருந்தா நம்மளோட சேர்ந்து நம்ம கூட இருக்கவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. அண்ட் முக்கால்வாசி இங்க முன்னாடி உட்காந்துட்டு இருக்கவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ladies. So they are the center of the family. So அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு வீட்டில் இருந்தாங்கன்னா சந்தோஷமே குறைஞ்சிரும். ஸோ அவங்களுக்கு எல்லாம் ஆக்டிவா இருந்து அவங்க எல்லாருமே வெளியில போனாதான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும், ஃபேமிலியும் ஹாப்பியா இருக்கும். So this is a real game changer, and I think people who have had the benefits of this should speak, and they will be speaking shortly. So அவங்களுக்கு இந்த ரெண்டு மூணு படி மேலே ஏறி வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. So they have all done that and much more, and they cycle also regularly, most of them. So they will speak about that as well. So அவங்க எல்லாருமே டெய்லி ஒரு 10 to 15 minutes அது சைக்கிள்லாம் பண்ணுவாங்க. This is the fourth generation Velys robot. இது வந்து இப்போ என்னோட அலைன்மெண்ட் philosophy இதையும் சேஞ்ச் பண்ணியிருக்கு. இப்போ ஏன் இவங்கெல்லாம் வந்து முன்னாடி இருக்க பேஷண்ட்டை விட சந்தோஷமா இருக்காங்க, அதுக்கு என்ன காரணம்? வெல், அது வந்து நம்ம காலோட அலைன்மெண்ட் எப்படி இருக்குன்றது பொறுத்து. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணும்போது இந்த கன்வென்ஷனல் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பண்ணும்போது எல்லார் காலையும் வளைஞ்சிருக்கிறத நேராக்கிடுவோம். பட் இப்போ நிறைய ஸ்டடீஸ் வந்திருக்கு. இப்போ எல்லாரோட காலும் நேரா இருக்கிறது கிடையாது. எல்லாருக்குமே ஒரு டிகிரி ஆஃப் ஆங்குலேஷன் இருக்கு that varies from 3 to 7 degrees of varus deformity. எல்லாருக்குமே கால் ஃபுல்லா ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறது கிடையாது. ஸோ நம்ம எல்லாருக்கும் 100% கால் நேரா வச்சு நடந்தா அவங்களால சம்டைம்ஸ் நடக்க முடியாது. கால் இப்படி அகட்டி வச்சுட்டு இப்படி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுவே சில பேருக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ இப்போ இந்த ரொபாட்டிக்ஸ்ல அவங்க கால் எவ்வளவு தூரம் வளைவு ஆப்ரேஷன், அதாவது தேய்மானம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்குன்றதை எங்களால கண்டுபிடிக்க முடியும். அது போக முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்க ரெண்டு லிகமெண்ட் கட் பண்ணிடுவோம்.
Madam with the implant inside and அந்த இம்ப்ளான்ட் வச்சுட்டு என்னால் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடிஞ்சு அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ரெண்டு முட்டியும் மாற்றி surgery, and that is after surgery. இதெல்லாம் வீடியோ அவங்க வீட்டில் எடுத்து அனுப்பிச்சது. So sorry about her not walking. Limp, so he can get up and walk and show us how he is now. <laughs> So climbing steps and everything will be very, very comfortable. So he is
My recovery process was also very fast. In fact, third week I was able to walk on the roads without any difficulty. And walking steps up and down was very, very quickly done. And driving my car, I could do it in the second month. But one thing what doctor has said is a must, that is continuing the physio, continuing the exercises. Actually, that regime, okay, first 1 month, 2 months you have a physiotherapist who will just put it. But after the physiotherapist is gone, it is left to you. How
ஒரு 1.5 இயர்ஸ் பேக் என்னோட பிரதர் வந்து சார்கிட்ட பண்ணியிருந்தாங்க, ரொபோட்டிக் சர்ஜரி தான். அவரோட ரெக்கவரி ப்ராசஸ்ஸு அவர் அதை பார்த்த உடனேயே நான் டிசைட் பண்ணிட்டேன். சார்கிட்ட போனேன். சார் என்னோட எக்ஸ்ரே பார்த்த உடனேயே இது ஃபோர்த்து ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போயிடுத்து, நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. அப்புறம் அவர் ஒன்று சொன்னார், 56 இயர்ஸில் நீங்கள் இவ்வளோ ஒரு பெயினோட ஒரு லைஃப்பை லீட் பண்ண வேண்டாமா, பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லா நார்மல் ஆகிடும். சார்கிட்ட ரெண்டு தான் கேட்பேன், சார் அப்புறம் நான் எப்போ சமைக்க முடியும், திரும்பி எப்போ ஆஃபீஸ் போக முடியும் அப்படின்னு. சார் வந்து அவர் என்ன டைம் ஃப்ரேமில் சொல்கிறாங்களோ அதுபடி அப்படியே நடந்தது. 20 டேஸில் வித்தவுட் வாக்கர் நடக்கலாம், 1.5 மந்த்ஸ் கழிச்சு ஆஃபீஸ் போகலாம், எல்லாமே. இதுக்கு முன்னாடி வந்து நான் வெறும் பெயின் கில்லர்ஸோட ஒரு டே டு டேவை மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். சார் கொடுத்த கான்ஃபிடென்ஸ் அது. இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து மந்த்ராலயம் அகோபிலத்தில் ஸ்டெப்ஸ் ஏறினேன், மதுரையில் நூபுரகங்கையில் ஒரு 100 ஸ்டெப்ஸு, அதே மாதிரி தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்னாலே ஒரு நைட் மேர் எனக்கு அந்த ஸ்டெப்ஸு, அந்த பிளாட்ஃபார்ம். அது வந்து இந்த தடவை மதுரை போயிட்டு வரப்ப அவ்வளோ ஈஸியாக அதை நடந்துட்டேன், அந்த ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கிட்டேன். சாரை நினைக்காத நாளே கிடையாது. Thank you sir.
4 ஸ்டேஜில் வந்துட்டேன். நான் டாக்டர் எப்படி பார்த்தேன்னாக்கா, வணக்கம் தமிழால் வியாழக்கிழமை எப்போதுமே டாக்டர் கால்ஸ் இருக்கும், 8 to 8:30. இப்போ ஒரு ஒரு வாரம் ஒரு ஒருத்தர் இருக்கும். இவர் தான் அதில் பார்த்துட்டு தான் நான் ஃபோன் பண்ணி இங்கே டாக்டரை பார்த்துட்டு வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவரை பார்த்தேன்.
இவர் பார்த்த உடனே சொன்னார், உங்களுக்கு ஃபோர்த்து ஸ்டேஜ் தான் அப்படின்னு. ஆனாலும் பாப்பா உடனே நான் ரொபாட்டிக்கே பண்ணிக்கிறேன் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. சொல்லி பண்ணேன். எங்கள் பசங்கள்லாம் யூகேல இருக்கா, என் ஹஸ்பண்ட் தான் இங்கே இருக்கார். அப்புறம் தைரியமாக நான் பண்ணிட்டேன். உடனே ஒன் மந்த்து தான் அந்த வாக்கரில் நடந்தேன். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் வந்து இது ஃபிசியோ வந்து வீட்டுக்கு வந்து வந்து 2 மந்த்ஸ் கொடுத்துருந்தார் எனக்கு. நான் வாழ்வளமுடன் வந்து ரொம்ப நான் ஒரு 8 வருஷமாக போகிறேன். அதனால் அதில் வந்து எக்ஸசைஸ்லாம் வேறு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டதுக்கப்புறம் டெய்லி நான் 8000 ஸ்டெப்ஸ் நடக்கிறேன். Thanks doctor, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் வேலையை நான் தனியாக பண்ணுறேன். யாரோட ஹெல்ப் இல்லாத நம்ம ஊர் ரோட்டில் நடக்க முடியறது என்னால். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you very
73. I'm Mr. Prabhakar, industrial லைனில் இருக்கிறேன். நான் சில நாளாக பசங்க வந்து அமெரிக்காவில் இருக்கிறதுனால நானும் என் ஒய்ஃபும் தான் இங்கே இருக்கிறோம். With that, I just came down to Arumugam through YouTube, and I have studied all his videos, not one or two, many, all of them I have done. Now that with his blessings, I am here in a sportive way, and I am able to walk nearly 1 hour in the morning. Just my operation was taking place on March 18th. After that, within a speedy recovery, within a month's time, I asked him whether I can drive my car or scooter. His impression was not to do that, take walking, then go for it. With his help, I am doing it now. With all efforts, I am just in a plain way, whereas I was in 60s and 50s. I think as with pleasure, I thank once more to Dr. Arumugam. Thank you.
வணக்கம், நான் டாக்டர் எஸ் ஆறுமுகம், பிரசாந்த் ஹாஸ்பிட்டலில் chief orthopaedic surgeon, robotic knee replacement surgeon. இன்னைக்கு நாங்க 500 ரோபோட்டிக் நீஸ் முடிச்சதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கன்வென்ஷனலா பண்ணும்போது என் பேஷண்ட்ஸ் இவ்வளோ சந்தோஷமா இருந்ததில்லை. இப்போ ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துலயே அவங்க கிட்டத்தட்ட நார்மல்சிக்கு திரும்பி வந்துடுறாங்க. அதனால இதோட அட்வான்டேஜஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ரெக்கவரி ரேட் ரொம்ப ஃபாஸ்ட், வலி ரொம்ப கம்மி, பிளட் லாஸ் ரொம்ப கம்மி. இதனால என் பேஷண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஸ்டேயும் கம்மி ஆயிடுச்சு. ஸோ இது சாத்தியமானது டாக்டர் பிரசாந்த்னால தான். நான் எப்போ அவர்கிட்ட வந்து சொன்னேனோ இது மாதிரி ரோபோட்டிக் தான் இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அடுத்த ஸ்டெப் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் 2 வாரத்திலேயே எனக்கு அந்த ரோபோட் வாங்கி கொடுத்துட்டாரு. வெலீஸ் ரோபோட் வச்சு இப்போ நான் 500க்கு மேல பண்ணிட்டேன். அண்ட் இதோட பெனிஃபிட்ஸ் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணுன்றது தான் என்னோட ஆசை. அண்ட் இன்னும் நிறைய பேர் நல்லா வலி இல்லாம நடந்தாங்கன்னா அதுவே எனக்கு போதும்.
So இந்த ஸ்டேட் சொல்றீங்க இல்லையா? ஸோ அது எப்படி?
அது வந்து ஆர்த்ரைட்டிஸ்ல இப்போ நாலு ஸ்டேஜ் இருக்குங்க. ஆரம்ப ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா கால் வளைவு ஒன்றும் இருக்காது, கால் நேரா இருக்கும். ஆனா படிக்கட்டு ஏறி இறங்குனா மட்டும் வலி இருக்கும். அண்ட் ஆன்டீரியர் நீ பெயின்னு சொல்லுவோம். அது இன்னும் கொஞ்சம் மோசமாச்சுன்னா கால்ல லைட்டா வளைவு வரும், வீக்கம் வரும். அது ஸ்டேஜ் 2. அப்ப நடக்கிற தூரம் பாத்தீங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டர் நடப்பாங்க. வீக்கம் மட்டும் ஸ்லைட்டா வரும், மருந்து மாத்திரை கொடுத்தாலே சரியாயிடும். ஸ்டேஜ் 3ல அந்த நடக்கிற தூரம் 3 கிலோமீட்டர்ல இருந்து கம்மியா ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் நடக்க முடியும். கால் வளைவு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும், வீக்கம் கிட்டத்தட்ட பர்மனண்டாவே இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இன்ட்ரா ஆர்டிகுலர் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்போம். அதுக்கப்புறமா ஆர்த்ரோஸ்கோபி பண்ணலாம். வேற விதமான வைத்தியங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு அதுக்கும் சரி வரலன்னா தான் then when the patient goes to stage 4. Stage 4ல பாத்தீங்கன்னா கால் நேராவே இருக்காது, நல்லா வளைஞ்சிருக்கும். அவங்க நடக்கிறது பாத்தீங்கன்னாலே நல்லா ஆடி ஆடி நடப்பாங்க. வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க. வெளியில பாத்ரூம் போயிட்டு வர்றது இல்ல வீட்டுக்குள்ளேயே நடக்கிறதே அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இயல்பான வாழ்க்கை வாழவே முடியாது. அது ஸ்டேஜ் 4. அந்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது தான் ஆப்ரேஷன் பண்ணுவோம். அது பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க நார்மல்சி, அதாவது ஸ்டேஜ் 1 வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ, இப்பதான் நீங்க கேட்டீங்க, ஒரு பேஷண்ட் சொன்னாங்க 73 வயசு, அவங்க வந்து இப்ப வந்து 50 வயசுல எப்படி இருக்கிறாங்களோ அது மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது மாதிரி தான் பேஷண்ட்ஸ் வந்து they get back to normalcy and they're very very comfortable after robotic replacement.
Today is a very ஒரு ரொம்ப பெருமையான ஒரு நாள். ஏன்னா சார் வந்துட்டு doctor Arumugam 500 plus surgeries robotic knee replacement பண்ணியிருக்காரு. ஆல்மோஸ்ட் 600 கிட்ட நெருங்கி வந்துட்டாரு. இதுல ரொம்ப பெருமையான விஷயம் வந்துட்டு சார் பண்ண சர்ஜரி, ரெண்டாவது பேஷண்ட் அக்செப்ட் பண்ணது. ஏன்னா வந்துட்டு இப்போ இந்த காலகட்டத்தில் கரெக்டான இன்ஃபர்மேஷன் தான் எல்லாருக்கும் போய் சேரணும். பட் நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷனும் பரவிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்குற முதல் கேள்வி யார் பண்ணாங்க, ரொபோட்டிக்னா அதுவே ஃபுல்லா பண்ண போதா அப்படின்னு. ஸோ அதெல்லாம் உடைச்சு சாதிச்சு காட்டிருக்காரு டாக்டர் ஆறுமுகம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு சாருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப ஒரு பெருமையான நாள். ஸோ இன்னைக்கு 500, இன்னும் ஒன் இயர்க்குள்ள 1000 அந்த மாதிரி வந்துட்டு அதுதான் நாங்கள் டார்கெட்டா எய்ம் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு வந்துட்டு பேஷண்ட்ஸ் அண்ட் மீடியா எல்லாரோட சப்போர்ட்டும் கண்டிப்பா எங்களுக்கு தேவை. Thank you.
Knee replacement பண்றாங்க. நீ ரீப்ளேஸ்மெண்ட் பிரச்சனை இது நான் வந்து they have to be very careful எப்படி சார்?
See, knee replacement பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, மூட்டுல எலும்பு எங்க தேஞ்சிருக்கோ அந்த பாகத்தை மட்டும் ஷேவ் பண்ணி எடுத்துட்டு மெட்டல் வைப்போம். ஸோ அங்க வந்து மெட்டலுக்கும் போனுக்கும் உள்ள ஒரு நடுவுல சிமெண்ட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ ப்ராப்ளம்னு வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, நம்ம எங்கேயாவது திருப்பி விழுந்தோம்னா, மேஜரா எங்கேயாவது விழுந்தோம்னா அந்த எலும்பு, ஏன்னா அது மெட்டல், நான் போட்டிருக்க இம்ப்ளான்ட் வந்து வாழ்நாள்ல உடைய போறது இல்லை. நம்ம சுத்தியால எடுத்து அடிச்சாலும் உடைய போறது இல்லை, அவ்வளோ ஹார்டான மெட்டல். ஆனா அந்த மெட்டல் உட்கார்ந்து இருக்கிறது எலும்புல. ஸோ அந்த இடத்துல எலும்பு உடஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா திருப்பி அதை ஃபிக்ஸ் பண்றது கஷ்டமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்க ஜாயிண்ட் இருக்கிறதுனால. ஸோ அதனால விழாம ஜாக்கிரதையா இருக்கணும். பட் இந்த இம்ப்ளான்ஸ் டிசைன் எல்லாம் இப்ப ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அப்படி விழுந்து உடைச்சு நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ணி அந்த எலும்பை சரி பண்ணி திருப்பி நார்மலா நடக்க வச்சிருக்கேன்.
சார், இந்த ஃபோர்த் ஜென் ரோபோட்னால என்னென்ன அட்வான்டேஜ்?
சி, அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா ப்ரிசிஷன். அதாவது இப்போ வந்து மூட்டை நான் வந்து இதுதான் தொடை எலும்போட கடைசின்னா இங்கதான் இப்படி நான் மூட்டை பொருத்தணும். ஸோ அந்த பொருத்தறதுக்கு நான் இந்த கப்பை வந்து இந்த பக்கம் இப்படி திருப்பலாம், இப்படி திருப்பலாம், இந்த பக்கம், இந்த பக்கம், அரை மில்லிமீட்டர் வரைக்கும் 0.5 மில்லிமீட்டர் அக்யூரசி, ரொட்டேஷன்ல வந்து 0.1, அதாவது 1 டிகிரி வரைக்கும் ஃபிளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன், அந்த அக்யூரசில என்னால பண்ண முடியும். ஸோ அப்படி பண்றதுனால அவங்க அந்த பேஷண்ட்டுக்கு தேய்மானம் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி மூட்டு இருந்ததோ, இப்ப கால் இப்போ எல்லாருக்கும் நேரா இருக்காது, சில பேருக்கு ஒரு 2 டிகிரி 3 டிகிரி வளைவு இருக்கும். அந்த வளைவு எவ்வளோன்றதை கால்குலேட் பண்ணிட்டு அதே மாதிரி நான் வைக்கிறதுனால லிகமெண்ட்ல எந்த விதமான ஸ்ட்ரெயினும் வர்றது கிடையாது. வராம இருக்கிறதுனால அவங்க ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்டரா இருக்கும். அவங்க நடக்கும்போது வலி ஒண்ணுமே இருக்காது and they will get back to normalcy without any problem. இது ரோபோட்டிக் இல்லாம, அதாவது அந்த பேஷண்ட் ஸ்பெசிபிக் அலைன்மெண்ட் ரோபோட்டிக் இல்லாம பண்ணவே முடியாது. கன்வென்ஷனல் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுட்டு பண்றதுக்கு இன்னைக்கு சாத்தியம் இல்லை. அதனால இந்த ரோபோட்டிக் அவ்வளோ அட்வான்டேஜஸ் அண்ட் அதனால என் பேஷண்ட்ஸ் இன்னும் ஹாப்பியா இருக்காங்க.